வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. ஓபிஎஸ் ஒரு வழியாக அமித்ஷாவை சந்திட்டு சந்தித்து விட்டார் அப்படின்னு தகவல் வருது. நம்ம ஏற்கனவே சொன்னோம், குருமூர்த்தி போயிருக்கிறனால சந்திப்பு நடந்துடும். ஏன்னா அமித்ஷாவுக்கும் அவருக்கும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. எடப்பாடி இறக்கும் பன்னெண்டு ஸ்வீட் பாக்ஸ்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதிமுகவை தான் கைக்குள்ளே வச்சிருக்கார் எடப்பாடி. நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தோம், செங்கோட்டையன் போனதுக்கு பிறகு நிறையா மாற்றங்கள் நடக்கும், அதிமுகலேருந்து நிறைய பேர் வருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனாலும் வந்த பாடில்லை. அப்போ எடப்பாடி போடும் கணக்கு என்ன? குறிப்பாக நம்ம சொல்கிற மாதிரி அமித்ஷா ஒரு பக்கம் அன்புமணி அவர்கள்ட்ட, இன்னொரு பக்கம் ஜி கே மணிகிட்ட, இன்னொரு பக்கம் தேமுதிகட்ட. நமக்கு தெரிஞ்சு தேமுதிக ஓரளவுக்கு பேசி முடி பேச்சுவார்த்தை முடிய போகுதுங்கிற மாதிரி தகவல். அப்போ பழைய என்டிஏ கூட்டணி வரப்போகுது. இந்த என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு பழனிசாமியை நம்புறாரு, அமித்ஷாவை நம்புறாரு. உங்கள் கருத்தை நீங்கள் சொல்லுங்கள். இன்னும் குறிப்பாக சொன்னீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் இப்போ டிடிவி கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அடக்கி வாசிக்கிற மாதிரி தெரியும். ஏன்னா அவர் வந்து இந்த வேட்புமனு வாங்குறேன் அப்படின்லாம் சொல்கிறது வந்து எதற்காகனா பேரத்தை அதிகப்படுத்துவதற்கு. பழனிசாமியும் சொல்லிட்டாராம், ஓபிஎஸ் டிடிவிலாம் இருந்தால் பிரச்சனை இல்லைங்க அப்படின்ட்டு. அதிமுகவில் நடப்பது என்ன? டெல்லியில் ஓபிஎஸ் அவர்கள் அமித்ஷாவை சந்தித்து பேசப்பட்ட டீல் என்ன? வரக்கூடிய தகவல் என்ன? இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ ஆங்கில ஊடகங்கள் வந்து ஓபிஎஸ் சந்திச்சாருன்னு சில பேர் சொல்கிறாங்க, இல்லை சந்திக்கலைன்னு சில பேர் சொல்கிறாங்க. ஆனாலும் இன்னும் நிறைய பேரை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ ஒன்று தெரியுது, நீ யாரை எத்தனை பேர் அவர் சந்தித்தாலும் மெயின் சுவிட்ச் அப்படிங்கிறது அமித்ஷா தான். அந்த அமித்ஷா அப்படிங்கிற மெயின் சுவிட்சை யாரால் போட முடியும் உடனே அப்படின்னா ஐயா குருமூர்த்தியால் போட முடியும். குருமூர்த்தி சொல்வதை கண்டிப்பாக அமித்ஷா காது கொடுத்து கேட்பார், அப்பாயின்மெண்ட் கொடுக்கும். ஏன்னா வீட்டுக்கு நேரடியாக போகிறவங்க இப்போ வந்து சில பேர் நம்ம வந்து அப்பாயின்மெண்ட் கேட்டு போகணும். சில பேர் குடும்ப ரீதியாக பழக்கமாக இருக்கும். ஏன்னா ஆர்எஸ்எஸ்ல இருந்ததுனால குருமூர்த்திக்கு அவங்க குடும்பத்திலே பழக்கம், அவங்க பையன் மனைவி எல்லாம் பழக்கம். அப்படிங்கும்போது ஈஸியாக அவரால் அப்பாயின்மெண்ட் வாங்காமல் கூட போய் அவங்க உள்ளே யாரையாவது பார்த்துட்டு கூட பேசி வந்துடுவார். அந்த மாதிரியான ஒரு ஆள் தான். அப்போ இன்றைக்கி ஓபிஎஸ் அவர்கள் போகும்போது இன்றைக்கி வந்து ஓபிஎஸ் இருக்கக்கூடிய ஆப்ஷன் என்ன? டிவி கேட்ட போகலாம், டிஎம் கேட்ட போகலாம். இப்போ இவர் வந்து செங்கோட்டை வந்து டிவி கேட்ட லைன் எடுத்துட்டார். ஆனால் ஓபிஎஸ்க்கு என்ன சிக்கல்னா, முன்னாள் முதல்வர், ரெண்டு தடவை அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டவர், அம்மாவால் வளர்த்தவர் அப்படின்லாம் சொல்லிட்டு திடீர்னு போய் டிவிகேக்கு போகிறது அப்படிங்கிறது அவருடைய அந்த இமேஜுக்கு கொஞ்சம் பாதிப்பு அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாரான்னு கேட்டால் அப்படிலாம் இல்லை. அவர் வேறு என்ன யோசிக்கிறார் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு முதலமைச்சர் கேண்டிடேட்னு இருந்துட்டோம், இப்போ போய் நம்ம வந்து அதிமுக கூட்டணியில் இருந்து எம்எல்ஏ ஆனால் அது ஒரு மரியாதை. டிவிகேல போயிட்டு விஜய் அவர்களை தலைவர் அப்படின்னு சொல்கிறதுல இன்னும் அவர் கொஞ்சம் தயக்கம் காட்டுறாரு. தயக்கத்துக்கெல்லாம் விட முக்கிய காரணம், அவர் கட்டுமான நிறுவனத்தில் அந்த பணம் வரணும்னா விஜயால் வாங்கி தர முடியாது. இவர் ஒரு பணம் ஒரு கட்டுமான நிறுவனத்தில் கொடுத்துட்டார், அதை வாங்கி கொடுக்குறதுனா டெல்லி நினச்சா முடியும். அப்போ டெல்லி நினச்சா முடியுங்கிறதுனால இன்னொன்று, பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்தாலும் இவர் அந்த கூட்டணியில் இருந்தால் ஓபிஎஸ்ஸை வச்சு ஏதாவது ஒன்று பண்ண ட்ரை பண்ணும் பிஜேபி அப்படின்னு அவர் நம்புறாரு இன்னும். அப்போ அமித்ஷா தான் ஒரே வாய்ப்பு. இன்னொன்று, பிஜேபியை நெருங்கி பார்த்ததுனால ஓபிஎஸ்க்கு தெரியும், நம்ம டிவிகேவோ டிஎம்கேவோ போனால் பிஜேபி ஒருவேளை கோவப்பட்டுச்சுன்னா அது என்ன பண்ண முடியுங்கிறது ஓபிஎஸ்க்கு தெரியும். கரெக்டாக போய் செட்டில் ஆகிறாரு பாருங்க. இப்போ நம்ம என்ன கேட்டோம்னா, ஓபிஎஸ், டிடிவி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன், சசிகலா இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து பெரிய புரட்சி பண்ண போகிறாரு பாருங்கள், தேவர் மா சமாதியில் போய் பெரிய அளவுக்கு பண்ண போகிறாங்க, ஒரே நாளில் பெரிய ஆளாயிட்டாங்க, அதிமுக அவ்வளோதான் அப்படின்னு சொல்லும்போது நம்ம அன்றைக்கே சொன்னோம், இல்லைங்க இந்த நாலு பேரே முதல்ல ஒன்றா இருக்க மாட்டாங்க, எழுதி வச்சுக்கோ நம்ம சொன்னோமா? கீழே கூட நிறைய பேர் அதெல்லாம் இல்லை, ஓபிஎஸ் மிக்க ஆளுமை மிக்க தலைவர். நாங்கள் இப்போவும் சொல்கிறோம், ஓபிஎஸ் ஆளுமை மிக்க தலைவர் அல்ல. அவருக்கு வாய்ப்புகள் வந்த போதெல்லாம் அதை வாய்ப்புகளை இழந்து விட்டு உட்கார்ந்துருக்கக்கூடிய ஒரு நபர் தான். அவர் எப்பயுமே செகண்டு தான், அவ்வளோதான் அவருடைய நிலைமை. இப்போ டெல்லியில் வந்து ஓபிஎஸ்ஸை பார்த்து என்ன கேட்டிருப்பார்? என்ன அதிமுகவில் சேருங்க, அது முடியாது. அப்போ குருமூர்த்தி ஓபிஎஸ் எல்லாம் என்ன சொல்லியிருக்க கூடும்? இல்லைங்க, நாங்கள் வந்து நீங்கள் வந்து ஒரு தனி கட்சி ஆரம்பிங்க, நம்மளோட கூட்டணிக்கு வாங்க, ரெண்டு சீட் தரோம், அப்படி இல்லாட்டினா கட்சியில் க சேர்ந்துருங்க, தாமரையில் நில்லுங்க, இதுதான் பேசப்பட்டிருக்கும். இதை ஏற்கனவே எடப்பாடி ஒப்புதலும் சொல்லிட்டாராம். அவன் யார் வேணால் சேர்த்துக்குவாங்க, ஆனால் அவங்களோட மேடையிலனா உட்கார மாட்டேன். ஜெயலலிதா அம்மாவும் நம்ம விஜயகாந்த் அவர்களும் கூட்டணியில் இருந்தாங்க, தேமுதிக கூட்டணியில் இருக்கும்போது விஜயகாந்தோ ஜெயலலிதா அம்மாவோ ஒரே மேடையில் பேசினதே இல்லை. அதே போல் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி டிடிவியோ ஓபிஎஸோ என்டிஏ கூட்டணிக்கு வந்தாலும் எல்லாரும் கை தூக்கிட்டு நின்று இப்போ வந்து ஓபி இவர் நம்ம பழனிசாமி வந்து டிடிவி ஒரு அற்புதமான மனிதர், அவருக்கு ஓட்டு போடுங்கன்னு நிச்சயம் கேட்க மாட்டார். அதுவும் நம்ம சொல்கிறோம் இப்போவே. ஓபிஎஸ்ஸையும் அந்த மாதிரி கேட்க மாட்டார். அவங்க பிஜேபி கூட்டணியில் இருக்காங்கப்பா, நான் இந்த கூட்டணியில் இருக்கேன், அவ்வளோதான். நீ கேட்கலாம், இது ரைட்டுங்க, இது ஒர்க் அவுட் ஆகுமா? ஏன்னா ஓபிஎஸ் டிடிவி அப்படிங்கிறவங்க முக்குலத்தோர் சமூகம், அந்த சமூக மக்கள் தங்களுக்கு வந்து தங்களுடைய ஆட்களை எல்லாத்தையும் வெளியில் தூக்கி போட்டார் எடப்பாடி அப்படிங்கிற ஒரு கோபம் இருக்குது. அதனால தான் எடப்பாடியோ அமித்ஷாவோ உள்ளே சேர்க்குறாங்க. அப்போ அந்த ஜெல் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே இல்லாததுக்கு ஏதாவது ஒன்று இருக்கணும் இல்லை. இப்போ டிடிவியும் ஓபிஎஸும் இன்றைக்கி வந்து என்டிஏ கூட்டணிக்கு வந்தாங்கன்னா முக்குலத்தோர் மத்தியில் என்ன நிலைமை வரும்? அப்போ என்டிஏ கூட்டணி அப்படிங்கிற ஒன்று வெற்றி அப்படிங்கிறத நோக்கி தான் டிடிவியும் ஓபிஎஸும் பயணம் மேற்கொள்வாங்க ஒன்று. இன்னொன்று, ஒருவேளை இவங்க ஏதாவது உள்ளடி வேலை பார்த்தா அதிமுக உள்ளடி வேலை பார்த்து இவங்கள தோக்கடிச்சிடும். அதனால் அந்த விஷயத்தை பண்ண மாட்டாங்க. இன்னொன்று அமித்ஷா வேறு இருக்கார், அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஓபிஎஸோ டிடிவியோ இன்றைக்கி வந்து என்டிஏ கூட்டணிக்கு வந்தால் அது ஒரு பெரிய பலமாக இருக்கும்னு எடப்பாடிக்கும் தெரியும், அமித்ஷாவுக்கும் தெரியும். ஏன்னா எல்லா ஓட்டும் முக்கியம். இப்போ இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா நேற்று அதுக்கான பேச்சுவார்த்தை நடந்திருக்கும். பேச்சுவார்த்தை நடத்திட்டு என்னென்ன என்ன சொல்லியிருப்பார் அமித்ஷா? ரைட்டுங்க, எல்லாம் நான் பரிசீலனை பண்ணி நான் பழனிசாமிகிட்ட பேசிட்டு ஒரு முடிவு சொல்கிறேன் அப்படின்ட்டு நயினார் நாகேந்திரன்ட்ட ஏற்கனவே கூப்பிட்டு பேசியாச்சு. நட்டா இவங்களெல்லாம் சந்திப்பார். நட்டா இவங்களை சந்திப்பதை விட இன்றைக்கி அமித்ஷாவை சந்தித்தது தான் முக்கியமாக இருக்கும். டிடிவி தினகரன் டிடிவி தினகரன் வந்து சைலண்ட் ஆக்கிறதுக்கான வேலையை வந்து ஏற்கனவே பண்ணிட்டாங்களாம். அங்கேருந்து பிஎஸ் கோயலே ஃபோன் பண்ணி கொஞ்சம் அமைதியாக இருங்க, அமித்ஷா உங்கள்கிட்ட பேசுவார்னு சொல்லியிருக்காங்களாம். அது டிடிவிக்கு நன்றாக தெரியும், அவருக்கு நல்லா தெரியும். ஏன்னா பண கஷ்டத்தில் இருக்கார். இப்போ போய் வந்து டிவிகேல போனால் சீட்டு கொடுப்பாங்க, பட் அதையும் தாண்டி கட்சி நிற்கிறதுக்கு உரிய இடம். இன்னொன்று, பிஜேபியுடைய கோபத்தை சம்பாதிக்கணும். நிபந்தனையற்ற ஆதரவு பிஜேபி கொடுக்குறேன்னு நீங்கள் தான் சொன்னீங்க. தொடர்ந்து மாற்றி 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 பேசுனா அது சரியாக வராது. ஏற்கனவே கட்சி கரைஞ்சிட்டு இருக்குது.
டிடிவி என்ன யோசிப்பார்? ஒருவேளை நாளைக்கு வந்து மைனாரிட்டி ஆட்சி நடக்கிற மாதிரி சூழ்நிலை வந்தால் நம்ம எம்எல்ஏ நம்மளும் எம்எல்ஏவாக இருந்தால் அது பழனிசாமியை வந்து மிரட்டுறதுக்கு ஒரு ஆயுதமாக பயன்படும். அவர் ஒரு நினச்சிட்டு இருக்காரு. அதனால் இந்த விஷயம் சீக்கிரம் முடிஞ்சிடும். நம்ம நினச்சது தான் நடந்தது. நம்ம ஏற்கனவே இதே தான் சொன்னோம். ஓபிஎஸ்சி, டிடிவி எல்லாரும் என்டிஏ கூட்டணியில் தான் இருப்பாங்க அப்படின்னு சொன்னோம். இப்போவும் சொல்கிறோம், அமித்ஷாவோ எடப்பாடியோ, எடப்பாடி வேணா வேணாம், அமித்ஷா கண்டிப்பாக டிடிவியை டிடி டிவிகே பக்கம் போக விடவே மாட்டார். இப்போ டிவிகே பக்கம் அவர் போய் தனியாக நின்று முக்குளத்தோர் ஓட்டை பிரிக்கிறது அப்படிங்கிறது அமித்ஷா ஏற்றுக்கிட்ட மாட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் இங்கே என்டிஏ ஜெயிக்கணுங்கிறது அமித்ஷாவோட எண்ணம். அப்போ தான் மோடிக்கு நான்காவது முறையாக பிரதமர் வருவார். அந்த எண்ணத்துக்கு யார் இடையூறாக இருந்தாலும் அவங்க விடமாட்டாங்க, என்ன பண்ணுவோம் பண்ணுவாங்க. இன்னொரு பக்கம் அதிமுக இருக்கக்கூடிய சீனியர் என்ன யோசிக்கிறாங்க? சீனியர் பல பேர் என்ன யோசிக்கிறாங்கன்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எல்லாருக்கும் என்ன, நம்ம அமைச்சராகணும், சம்பாதிக்கணும், அவ்வளோதானேங்க, பவர் இருக்கணும். பழனிசாமியோட இருந்தால் இருக்குமா, விஜயோட இருந்தால் இருக்குமா, திமுக போனால் இருக்குமா, என்ன இருக்கும்? இன்றைக்கி அவங்களுடைய ஆப்ஷன் என்ன? சரி, விஜயை நம்பி போகலாம், கூட்டம் இருக்குது, ஆனால் போனால் நம்மளை செலவு பண்ண சொல்லுவாங்க ஒன்று. இன்னொன்று, விஜய்கிட்ட வலிமையான கூட்டணி இல்லை, அதனால் இப்போ தயங்குறாங்க அவங்க, போகலாமா வேணாமான்ட்டு. இன்னொன்று, பழனிசாமி வந்து அந்த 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 கட்சியை பிடிச்சிட்டார். எப்படி இன்றைக்கி வந்து அவரை எதிர்த்து யாரும் பேச முடியல. இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா பின்னாடி வந்து அமித்ஷா இருக்கார். ஏதாவது நம்ம இடக்கு முடக்கா போய் அந்த பக்கம் இந்த பக்கம் போனால் வீட்டுக்கு ரைடு விட்டாங்கன்னா திமுகவுக்கு ஒரு ரைடு ஏன் கொடுக்க விட மாட்டாங்க. இன்னொன்று, பழனிசாமி எந்த அளவுக்கு நெருக்கமாக மேலிடத்தில் இருக்காங்கிறது அங்கே இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்களுக்கு தெரியும். இன்னொன்று, இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த செய்தி, எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு தொகுதிக்கும் பன்னெண்டு ஸ்வீட் பாக்ஸ் ரெடி பண்ணிட்டாரு. அப்போ கட்சியே பன்னெண்டு ஸ்வீட்ஸ் அப்படிங்கும்போது வரக்கூடிய வேட்பாளர் அவர் எவ்வளோ செலவு பண்ணுவார்? அப்போ அதிமுக, இன்னொன்று பிஜேபி பல வியூகங்களை வகுக்கும். தேர்தல் ஆணையம் இருக்குது, இடி, சிபிஐ. ஏற்கனவே நம்ம பழனிசாமி அவர்கள் மோடியை பார்க்கும்போது அனிதா ராதாகிருஷ்ணன், நம்ம மூர்த்தி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏவா வேலு, இப்படி கே என் நேரு, அதுக்கப்புறம் பொன்முடி, இவங்க மேலெல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லி சில லிஸ்ட்டை கொடுத்துருக்காரு. அதற்காக சிறப்பு அதிகாரியை இன்றைக்கி வந்து உள்துறை அமைச்சகம் நியமித்து விட்டது, தமிழ்நாட்டை கண்காணிக்கணுங்கிறதுக்காக. அடுத்து கொஞ்ச நாளில் இடி வந்து இவங்களை சிதற விட போகுது. ஒரு பக்கம் இவங்க சிதறிட்டு இருக்கும்போது நம்ம ஈஸியாக ஜெயிச்சிடலாங்கிறது எடப்பாடியோட பிளான். கையில் பணமும் இருக்குது. அவங்க என்ன பணம் செலவு பண்ணணும், அவங்க பணத்தையும் எடுக்க முடியாது, நம்ம பணத்தை எடுத்து செலவு பண்ணிடலாம். அப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் பல பேர் வேணாம், போக வேணாம். இன்னொன்று, பொதுக்குழு, அதுக்கு தான் தே வரக்கூடிய பொதுக்குழு அப்படிங்கிறது எடப்பாடி அடித்து ஆட போகிறாரு. ஒரு காலத்தில் சொல்லுவாங்க, எம்ஜிஆர் அவர்கள் இருக்கும்போது எம்ஜிஆர்னு சொன்னாங்க. அடுத்து ஜெயலலிதாமா வரும்போது எம்ஜிஆர் ஃபோட்டோவை தூக்கிட்டு ஜெயலலிதாமா ஃபோட்டோ வச்சாங்க. ஏன்? ஜெயலலிதாமாவுடைய புகழ் பாடினா தான் கட்சியில் இருக்க முடியும். அதே மாதிரி இனிமேல் எடப்பாடி புகழ் பாடினா தான் கட்சியில் இருக்க முடியும். அப்படியே மெல்ல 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 அம்மாவுடைய படம் எடுத்துகிட்டு எடப்பாடி வந்துடுவார். ஏன்னா ஒரு எல்லா கட்சி தலைவரும் பண்ணுறது தான் இது. ஏன்னா ஒரு தலைவராக எடப்பாடி பழனிசாமி மெர்ஜ் ஆகணும்.
அம்மாவை மதிப்பார், ஆனாலும் அவருக்கு வேண்டியப்பட்ட விசுவாசங்களை தான் கட்சியில் வச்சிருப்பார். அது ஒரு நல்ல முடிவாக தான் நினைப்பார். எல்லா அரசியல் கட்சி தலைவரும் அதான் பண்ணும். அப்படி பண்ணலன்னு நீங்கள் அரசியல் கட்சி தலைவரே இல்லை. அப்போ அந்த மாதிரி மெல்ல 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 நகர்ந்து வரும்போது அதிமுக இப்போவே கைக்குள்ளே வந்துருச்சு, இன்னும் கைக்குள்ளே வரும்னு எடப்பாடி உறுதியாக நம்புறார். பொதுக்குழு எதுக்கு? தனக்கு வேண்டிய வேண்டாதப்பட்டவங்களாம் கட்டம் கட்டணும், அவ்வளோதான். எடப்பாடிக்கு முழு அதிகாரம். அதுக்கப்புறம் அடித்து ஆட ஆரம்பிச்சு விடுவார். ஏன்னா ஒருவேளை வரக்கூடிய தேர்தலில் கண்டிப்பாக தன்னுடைய ஆதரவாளர்களுக்கு இன்னொன்று தான் என்ன சொன்னாலும் கேட்கக்கூடியவங்களுக்கு தான் சீட்டே கொடுப்பார். பணமும் இருக்கணும், விசுவாசமும் இருக்கணும், இதெல்லாம் யோசிச்சு தான் கொடுப்பார். அது ரொம்ப தெளிவான ஆள் பழனிசாமி. நம்ம ஏற்கனவே சொன்னோம், கூவத்தூரில் முதல்ல வாய்ப்பு செங்கோட்டையனுக்கு தான் வந்தது. எப்படி எடப்பாடி கைப்பற்றினார்? நல்லா யோசனை பாருங்கள். எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு எம்எல்ஏக்கும் இத்தனை இவ்வளோ காசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது ஏன் செங்கோட்டையனால் கொடுக்க முடியல? முடிஞ்சது, முடியும், கொடுக்க முடியும். ஏன் பயந்தாருன்னா, ஒருவேளை மேலே வெளியில் பிஜேபி இருக்குது, ஆட்சியை கவுத்து விட்டாங்கன்னா மொத்தமாக கா கா கொடுத்த பணம் போயிருமே. ஆனால் பழனிசாமி கவலைப்படல, நான் எப்படி சமாளிச்சலாம், காசு இறக்குவோம், ஹை ரிஸ்க் ஹை கெயின், அவ்வளோதான். அப்போ ரிஸ்க் எடுத்தார், ஜெயிச்சார், அவ்வளோதான் நம்ம சொல்கிறோம். அதனால் ஓபிஎஸ் உடைய பயணம் அப்படிங்கிறது இன்னும் இன்னொன்றுங்க, இவ்வளோ நாளாக ஓபிஎஸ்ஸை பார்க்காம ஏன் இப்போ கூப்பிட்டு பார்க்குறாங்க? நல்லா யோசனை பாருங்கள். அப்போ பிஜேபிக்கும் தெரியும் எப்போ இவங்களை கூப்பிடணும், இவங்களை ஆளாலன்னு அலைய விட்டு எங்கே போயிட போகிறாங்க, நம்மகிட்ட தான் வருவாங்க. நான் சொன்னேனா இல்லையா? அமித்ஷா அப்படி தான் யோசிப்பார். அதுதான் நடந்திருக்கிறது. ஓபிஎஸ், டிடிவி எல்லாரும் சேர்ந்து நாங்கள் என்டிஏவை வெற்றி பெற வைப்போம்னு இவங்களே என்ட்ரி கொடுப்பாங்க. தமிழ்நாடு மக்கள் அதை பார்க்கத்தான் போகிறார்கள். எடப்பாடி பழனிசாமி சத்தமே போடாமல் ஜெயிச்சிட்டு இருக்காரு. பிஜேபியோட ஒரு கூட்டணி சேரும்போது நிறைய பேர் சொன்னாங்க, என்னங்க பிஜேபியோட கூட்டணின்னு. ஜெயிச்சாரா இல்லையா? தொடர்ந்து நிறையா நம்ம அண்மை தகவலை தந்துட்டுருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். இப்போ குருமூர்த்தி அவர்கள் வந்து டெல்லி போனது அப்படிங்கிறது வந்து ஓபிஎஸ்க்கு ஒரு பெரிய பலம்தான். அவர் இல்லைன்னா அவர் திணறி இருப்பார்னு சொல்கிறாங்க. நன்றதே நடக்கும், பொறுத்திருந்து பாருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி. வணக்கம்.